ஜெர்மனியில் அரசாங்க ஊழியர்கள் பலருக்கு ஏப்ரல் 2025 முதல் சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டிருந்தது. அரசாங்கத்திற்கும் தொழிற்சங்கங்களுக்கும் இடையே நீண்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற பின்னர் இந்த உயர்வு முடிவு செய்யப்பட்டிருந்தது. எனினும் பெரும்பாலான தொழிலாளர்களுக்கு கூடுதல் ஊதியம் சரியான நேரத்தில் வழங்கப்படவில்லை. ஏப்ரல் 2025 முதல் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட 3% ஊதிய உயர்வு இன்றி மேலும் உயர்வுகள் கிடைக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. 2026ஆம் ஆண்டில் அவர்களுக்கு சிறப்பு ஊதியம் வழங்கப்படும் என்பதோடு மே மாதத்தில் 2.8% ஊதிய உயர்வு அளிக்கப்படும். 2027 முதல் அவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் கூடுதல் விடுமுறை நாளும் கிடைக்கும். இந்நிலையில் ஒப்பந்தத்தில் சில விதிகளை மாற்ற விரும்பியதால் தொழில் வழங்குநர்கள் பணம் செலுத்துவதை தாமதப்படுத்தினர். மேலதிக ஊதியம் பல மாதங்களுக்கு முன்பே வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்று தொழிற்சங்கம் கூறுகிறது. இப்போது ஏப்ரல் முதல் செலுத்தப்படாத அனைத்து பணமும் எதிர்கால சம்பளத்தில் சேர்ப்பிக்கப்படும். இந்த ஊதிய உயர்வு தொழிலாளர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. எனினும் அவர்கள் அதனை பெறும் சரியான திகதி அவர்களின் உள்ளூர் தொழில் வழங்குநர்களை பொறுத்தது என தெரிவிக்கப்படுகிறது.